கோவையில் பார்க் கல்வி நிறுவனங்களில் பிரம்மாண்ட உலக சாதனை. மின்னணு கழிவுகளை கூகுள் சீட்டில் வகைப்படுத்தி மாணவர்கள் அசத்தல். கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியில் உள்ள பார்க் கல்வி நிறுவனங்கள் மற்றும் கிரீன் ஏரா இணைந்து நடத்திய மின்னணு கழிவுகளை அடையாளம் கண்டு வகைப்படுத்தும் உலக சாதனை முயற்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பங்கேற்பாளர்கள் ஒரே நேரத்தில் பங்கேற்று மின்னணு கழிவுகளை அவற்றின் தன்மைக்கேற்ப மறுபயன்பாடு, மறுசுழற்சி, அபாயகரமானவை மற்றும் நிலப்பரப்பு கழிவுகள் என நான்கு பிரிவுகளாக தரம் பிரித்து புதிய உலக சாதனை படைத்தனர். இதற்காக ஒவ்வொரு பங்கேற்பாளருக்கும் முறையான சரிபார்ப்பு பட்டியல்கள் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் துல்லியமாக வகைப்படுத்துதல் மேற்கொள்ளப்பட்டது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் ஆதரவுடன் கருமத்தம்பட்டி வளாகத்தில் உள்ள பிரேமா ரவி அரங்கில் நடைபெற்ற இந்த சாதனை முயற்சியை வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் அமைப்பின் நடுவர்கள் நேரில் ஆய்வு செய்து அந்த அமைப்பைச் சேர்ந்த ரெக்கார்ட் மேனேஜர் கிறிஸ்டோபர் கிராஃப்ட் சாதனையை அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். இதுகுறித்து பேசிய அனுஷா ரவி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தியும் மின்னணு கழிவு மேலாண்மை குறித்த விழிப்புணர்வை இளைஞர்களிடையே ஏற்படுத்தும் வகையிலும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வு கல்வி நிறுவன வரலாற்றில் மைல்கல்லாக அமைந்தது என தெரிவித்தார்.
வணக்கம். இன்னைக்கு இங்கே பார்க் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து அஹ், ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் அட்டெம்ப்ட் நடந்துட்டுருக்கு. எனக்கு பின்னால் பார்க்குறீங்க, ஆயிரம் மாணவர்கள் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இ ரீசைக்ளிங் பற்றி ஒரு அவேர்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் அட்டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற எல்லா பொருளும் எல்லாத்துக்கும் தெரியும். ரிமோட் கண்ட்ரோல், பேட்ரிஸ், செல்ஃபோன்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வாங்குறது எங்கே வாங்குறோம்னு தெரியும். பட் டிஸ்போஸ் பண்ணுறது எது முறையான டிஸ்போசல் அப்படிங்கிறது வந்து அவேர்னஸ் நிறைய பேர்த்துக்கு கிடையாது. நம்ம பழைய வீடியோ ரெக்கார்டர், நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணோம்னா, அதில் வந்து ஹசார்டஸ் மெட்டீரியல்ஸும் இருக்குது. அதாவது நச்சுத்தன்மை உள்ளது, நச்சு இல்லாத பொருட்களும் இருக்குது. திரும்ப ரீயூஸ் பண்ணக்கூடிய பொருள்களும் அதில் இருக்குது. ஏன்னா உலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸ் வந்து ஃபைனைட், அதாவது இவ்வளோ தான் இருக்குது உலகத்தில். ஸோ அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணால் தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப அஹ், நமக்கு அந்த பொருள்களை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் மைனிங் பண்ணி பண்ணி அந்த மெ மினரல்ஸ் எல்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு வந்து ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள், எந்த எலக்ட்ரானிக் பொருளை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு தான் இங்கே க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு நல்லா இருந்துட்டு போயிடலாம். நமக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய நம்ம குழந்தைகளோ பேர குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னா எல்லாருக்கும் இது அஹ், அவசியமான ஒன்று. அண்ட் நம்மளுடைய பார்க் பொறியியல் கல்லூரியில் பதினைந்து வருடங்களாக சுற்றுச்சூழல் பொறியியல் அப்படிங்கிற ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் நம்ம கல்லூரியில் மட்டும்தான் நடந்துட்டுருக்கு தமிழ்நாட்டில். ஸோ இதில் படித்த மாணவர் தான் க்ரீன் எரா ரீசைக்கிளர்ஸ் பிரசாந்த். அவரும் ஒரு இ ரீசைக்கிளர், தமிழ்நாட்டில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வேர்ல்டு ரெக்கார்டு ஜட்ஜ் வந்திருக்காங்க. So we will be getting the world record today for this. Thank you.